எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி சுமித்ராஸ் கிச்சனில் 3 பருப்பு போட்டு சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வெள்ளை கொண்ட கடலை ஒரு கப்பு, கருப்பு கொண்ட கடலை ஒரு கப்பு, கொள்ளு அரை கப் எடுத்திருக்கேங்க. எல்லாத்தையுமே முன்னாடி நாள் நைட்டு நல்லா அலம்பிட்டு அதை வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ ஊறின உடனே அந்த தண்ணியை வந்து நான் நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி திருப்பியும் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு குக்கரில் ஒரு 4லேருந்து 5 சவுண்டு விட்டு 10 நிமிஷம் சிம் பண்ணி இறக்கிட்டோன்னா அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க. ஓகே, இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா தேங்காய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சிகப்பு மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எடுத்திருக்கேங்க. ஓகே, அப்புறம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது குக்கரில் நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசில் நல்லா அடங்கினோடனே தரேங்க. இப்போது ஒரு வாணலியில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. கடுகு போடுங்க. தென் சிகப்பு மிளகா போடுங்க. தென் உளுந்து. இந்த உளுந்து நல்லா செவக்கிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த உளுந்து நல்லா செவந்த உடனே இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை போட்டுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. தென் இப்போ தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன் அந்த தக்காளியை, அதை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த கொண்டக்கடலை சுண்டல் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயம் இல்லாமல் பண்ணுறதுனால நீங்கள் இது நவராத்திரிக்கு கூட இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த தேங்காய் இருக்குல்லங்க, அதை நல்லா வந்து சின்ன சின்னதாக நல்லா சில்லு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேங்காய், இஞ்சி நல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. தென் பச்சை மிளகாய், கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நடுவில் நடுவில் இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத மாதிரி. இப்போது பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த தக்காளிக்கு வேண்டிய உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் அரைச்சி வச்சிட்டோம் நம்ம. இப்போது இந்த தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கின உடனே இப்போ நம்ம அந்த சுண்டல் வெந்திருக்கும் இல்லைங்க, அதை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. பாருங்கள், இது நல்லா அரைச்சாச்சு. இப்போது குக்கர் திறந்துட்டு சுண்டல் எடுத்துடுங்க.
இப்போ இதில் நம்ம தண்ணி போட்டு வேக வச்சுருக்கோம் இல்லைங்க, அது அப்படியே தண்ணியோடு இருக்கும். இது அந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டிடுங்க. இந்த தண்ணியை நீங்கள் வடிகட்டிட்டிங்கனாலே இந்த சுண்டலோட அந்த கேஸ் சொல்லுவாங்கல்லங்க, அந்த ஒரு பேட் பார்ட்டை அது வந்து போயிடும்னு சொல்கிறாங்க. இப்போ இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அதை அப்படியே எடுத்து அந்த தக்காளியில் போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளியோட அந்த சுண்டல் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இந்த இடத்துல வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து உப்பு பத்துதான்னு பார்த்துக்கலாம். இப்போது இது நல்லா மிக்ஸ் ஆனவுடனே அந்த தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்க, அதையும் போடுங்க. போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த தக்காளியோட சிகப்பு கலர், அந்த கொத்தமல்லியோட பச்சை கலர், அந்த கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலையோட கலர்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரே மாதிரி சுண்டல் ஒரே சுண்டலாக கொடுக்கும்போது சில சமயம் ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொன்று பிடிக்காதன்றப்ப இந்த மாதிரி நீங்கள் ரெண்டுத்தையும் கலந்து செஞ்சிட்டிங்கன்னா எல்லாரோட விஷுமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி ஆகிடும். Very tasty and very healthy and very yummy sundal is ready. You just try it, give your feedback. Thank you all viewers.